ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், HUGE TRP கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பாப்புலரான ஹீரோ சொல்லியிருக்காங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக எண்டான பிரியமான தோழி சீரியல் சன் டிவியில் ஒன் ஓ கிளாக் ஸ்லாட்டில் ரொம்பவே நல்லா போயிட்டு இருந்துச்சு. இந்த சீரியலை பார்த்தீங்கன்னா சண்டே அன்னைக்கு ஒரு கிராண்ட் எபிசோடாக ஒன் ஹவர் ஸ்பெஷல் கிளைமேக்ஸாக வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கிளைமேக்ஸ் எபிசோடுக்கு என்ன ரேட்டிங் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் நைன், அதாவது நியர்லி சிக்ஸ் கிட்ட வந்து ரேட்டிங்ஸ் வாங்கியிருக்காங்க. அதுக்கு தான் நன்றி தெரிவித்து ஆக்டர் விக்கி ரோஷன் இருக்காங்க இல்லையா ஹீரோ, அவங்களே வந்து உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் இப்படி ஒரு டிஆர்பி கிடச்சிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன் இது வந்து HUGE TRP அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் வீக்ஸாகவே இந்த சண்டே எபிசோடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய ரேட்டிங்ஸ்லாம் வரது கிடையாது. லாஸ்ட்டாக வானத்தை போல கூட ஃபோர் ப்ளஸ் வாங்கியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி கயல் ஆகட்டும் எல்லாமே ஃபோர் ப்ளஸ் அந்த மாதிரி தான் வாங்கியிருந்தாங்க. த்ரீ ப்ளஸ் ஃபோர் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு. Few weeks back Ethirneechal six six point zero செவனும் சிங்கப்பெண்ணே seven ப்ளஸும் வாங்கியிருந்தாங்க. எல்லாமே ப்ரைம் டைம் சீரியல்ஸ் தான் ஃபைவ் ப்ளஸ் சிக்ஸ் ப்ளஸ்லாம் ரீச் பண்ணியிருந்தாங்க. But non prime time serial non prime time serials அவ்வளோ ரேட்டிங்ஸ் வாங்கலை இவ்வளோ நாளாக. ஸோ அதனால் இந்த கிளைமேக்ஸ் எபிசோடுக்கு சிக்ஸ் கிட்ட ரேட்டிங்ஸ் வாங்கி கொடுக்க சப்போர்ட்டாக இருந்தால் அவங்களுடைய ஃபேன்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நிஜமாவே ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு கிளைமேக்ஸ் எபிசோட். ரொம்பவே டிசர்வ்டான ஒரு சீரியல்னு தான் நான் சொல்லுவேன். நிறைய பேர் பிரியமான தோழி சீரியலை நிஜமாவே மிஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சூன் அவங்க எல்லாருமே ஒரு கம்பேக் கொடுத்தா நல்லா இருக்கும். அதில் ஆக்டர் விக்கி அவர்கள் ஆல்ரெடி சீரியல் கமிட் ஆகி சேம் ப்ரொடக்ஷன் ஹவுஸில் கலாட்டா கல்யாணம் அப்படின்ற டைட்டிலில் சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி சூன் நம்ம அதோடைய ப்ரோமோவை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.